கழுவுக்கேத்த கோமுட்டி கதை தெரியுமா? தெரியாதா? என்ன நீங்க இது கூட தெரியாம? இந்த நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு ஊர்ல வணிகர் ஒருத்தர் இருந்தாரு. சரியான கஞ்ச பிசுனாரி. அவரோட வீட்டு சுவரு ரொம்ப பழசா இருந்ததால இடிஞ்சு விழுந்துருச்சு. அதனால புது சுவரு வச்சு கட்டுனாரு. அன்னைக்கு ராத்திரி பார்த்து ஒரு திருட்டு பைய அவரோட வீட்டை கண்ணை வச்சுட்டான். நட்ட நடு ராத்திரியில சுவத்துல ஓட்டைய போட்டுட்டான். ஓட்டைய போட்டு வீட்டுக்குள்ள நுழைய பார்த்திருக்கான். அது ஈர சுவராச்சே. தலைய நுழைச்சு நோகாம உள்ள விட்டு போறப்ப மண் சுவர் இடிஞ்சு விழுந்து தலை உள்ளேயும் உடம்பு வெளியேயும் மாட்டிக்கிட்டு அப்படியே செத்து கிடந்த அந்த மாபாவி. அடுத்த நாள் இதை பார்த்துட்டு அந்த திருடனோட வீட்டுக்காரி தலைவிரி கோலமா வீதிக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா. அந்த நாட்டு அரசன் கிட்ட போய் முறையிட்டுட்டா. அந்த வணிகர் தன்னோட சுவத்தை ரொம்ப ஈரமா வச்சு கட்டுனதுனாலதான் என்னோட புருஷன் தலைய கொடுத்து செத்து போயிட்டான். அதனால அந்த வணிகனை கழுவுல ஏத்தணும். அந்த மூட முட்டாள் பேதை மிலேச்ச மட அரசன் அந்த வணிகனை கூப்பிட்டு அனுப்பினான். ஏன் ஈரசோவரை வச்சு கட்டி திருடனை கொன்ன, உன்னை கழுவுல ஏத்த போறேன். கேட்டு பதறி போயிட்டாரு வணிகரு. கெஞ்சினாரு, எனக்கு என்ன தெரியும் அரசே, சுவரை ஈரமா கட்டின கொத்தனாரை தான் கேட்கணும், அவரைத்தான் கழுவுல ஏத்தணும். கொத்தனாரை கூப்பிட்டு அனுப்பினான் அரசன். அவன் அரண்டு போய் வந்தான். சொன்னான், நான் என்ன செய்வேன் அரசே, சுவரு கட்டின மண்ணு கொடுத்தவன் ஈரமண்ணா கொடுத்துட்டான், அதனால அவனைத்தான் கழுவுல ஏத்தணும். மண்ணுக்காரனை கூப்பிட்டு அனுப்புனான். நடுங்கி போய் வந்து நின்னா அந்த மண்ணுக்காரன். அவன் சொன்னா, நான் என்ன பண்ணுவேன் அரசே, மண்ணுக்கு தண்ணி ஊத்துன குடத்தோட வாயி ரொம்ப பெருசா இருந்துச்சு, அதனால கிளவை கூடி போச்சு. பெரிய வாயை வச்சு குடத்தை செஞ்ச அந்த கொயவனைத்தான் கழுவுல ஏத்தணும். கொயவனை கூட்ட அனுப்புனா அந்த அரசன். அவன் வெளவெளத்து போய் நின்னான். என்னைய என்ன செய்ய சொல்றப்போ அந்த பக்கமா ஒரு அழகான பொண்ணு போனா, அவளை வேடிக்கை பார்த்துக்கிட்டே பானை செஞ்சதுல வாய் பெருசா போச்சு, அதனால அவளை தான் கழுவுல ஏத்தணும். அரசன் அந்த அழகிய பெண்ணை கூப்பிட்டு அனுப்பினான். அவ வந்தா சொன்னா, அலட்டிக்காம சொன்னா. என்ன சொன்னா? நாளை காத்திருங்கள். எந்த ஒரு இறுதி விளைவும் அடுக்கடுக்கான காரணங்களின் அடுத்தடுத்த தொடர்ச்சியே. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், சரிதான். ஆனால் வினை விதைத்தவன் ஒருவனாயிருக்க அதன் வினையை அடுத்தவன் அல்லவா அறுத்துக் கொண்டிருக்கின்றான்.
சிறப்பு அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்து.